விஜய் லேட்டாக வந்தார், அதனால தான் 41 பேர் இறந்தாங்க. விஜய் அவர்கள் வந்து ரொம்ப மெத்தனமாக செயல்படுறாரு. தமிழக வெற்றி கழக தொண்டர்களாம் தற்குறிகள். விஜய் அவர்களை பற்றி தவறாக கருத்து தெரிவிச்சாங்களே, அதையே வந்து நியூஸ் கார்டாக போட்டிருந்தாங்க. அப்போது நேற்றைய தினம் வந்து அந்த ஊடகங்கள் வந்து எல்லாமே அமைதி காத்து. நாங்கள் முன்னாடியே சொன்னோம், கேட்கல, இது வந்து ஒரு விபத்து, இது காரணம் விஜய் தான், அதை உச்சநீதிமன்றமே புரிந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அப்போ வந்து தமிழக அரசு வந்து சிறப்பாக செயல்படுகிறது, ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக செயல்படுகிறார். ஸோ இதை தான் பேசியிருப்பாங்க. அதை தாண்டி இங்கே இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகளாகட்டும், அந்த தனிநபர் ஆணையமாகட்டும், எப்படியும் வந்து நேர்மையாக செயல்படுவாங்க. ஆதலால் தான் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து amit shah வை சந்தித்த பிறகு தான் வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நாங்கள்லாம் வந்து பெரியாரின் பேரன்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அப்போ நீங்கள் ஏன் இத்தனை வருஷமாக இவங்களை வந்து அரசியல் மயப்படுத்தலைன்னு ஒரு கேள்வி வருது. அப்போ திமுக ஏன் அரசியல் மயப்படுத்தலை? அப்போ திமுக கொள்கை எழுந்து விட்டதா? உண்மையாகவே வந்து இது விபத்தில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு நினச்சுன்னா, இந்த விசாரணையை வந்து சிபிஐ பண்ணான்னா வேற யார் பண்ணான்னா நடந்தது விபத்து தானே, அதுக்கே நம்ம கவலை பண்ணணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட்னு போடுவாங்க. என்னோட எதிரி வந்து அரசியல் எதிரி வந்து திமுகவா இருக்கும்பொழுது இன்னொருத்தவங்க கூட வந்து டைப் பண்ணி உங்களை வீழ்த்ததுல என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இத்தனை நாட்களா வந்து தவெக சார்பில் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இருந்தாங்க. நேத்து உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பையுமே கொடுத்திருக்காங்க. ஆனா திமுகவினர் இதை எதிர்த்து பல வாதங்களை முன் வச்சுட்டு இருக்காங்களே, இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, முதல்ல அந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது, அதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒருவேளை வந்து இந்த தீர்ப்பு வந்து திமுகவுக்கு சாதகமாக, அதாவது இல்லை சிபிஐ விசாரிக்க தேவையில்லை, மாநில அரசின் கீழ் அந்த தனிநபர் ஆணையம் வந்து விசாரித்தால் போதும். அதே போல் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சிறப்பு விசாரணை குழு அனுப்பிச்சதில்ல, அது விசாரிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா இப்போ திமுகவோட ஐடி விங் எப்படி செயல்பட்டிருக்கும், திமுக தலைவர்கள் எப்படி பேசியிருப்பாங்க? ஏன்னா எப்படி பேசியிருப்பாங்கன்னா, நாங்கள் முன்னாடியே சொன்னோம் கேட்கல, இது வந்து ஒரு விபத்து, இது காரணம் விஜய் தான், அதை உச்சநீதிமன்றமே புரிந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. திமுக ஐடி விங்லாம் வந்து இந்நேரம் தவெக தொண்டர்களையும் அதே போல் விஜய் அவர்களையும் வந்து கிழித்து தொங்க விட்டு இருப்பார்கள் ஆன்லைனில், இணையதளத்தில். அதே போல் நடக்கிற விவாதங்கள்லாம் தொலைக்காட்சியில் எப்படி நடந்திருக்குன்னா, ஏன் சிபிஐ விசாரணை வந்து கொடுக்கவில்லை உச்சநீதிமன்றம், அப்போ வந்து தமிழக அரசு வந்து சிறப்பாக செயல்படுகிறது, ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக செயல்படுகிறார், ஸோ இதை தான் பேசியிருப்பாங்க. இப்போது உச்சநீதிமன்றம் வந்து இது சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் எடுத்தோடனே என்ன சொல்லுதுன்னா, இது வந்து இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்று எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும், இது வந்து மக்களோட அடிப்படை உரிமையாக நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த தீர்ப்புக்கு எதிராக கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க தொடர்ந்து. இந்த விஷயத்தில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்த தீர்ப்பில் எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூத்த வழக்கறிஞர்கள்லாம் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் எப்படி புரிந்து கொண்டதுன்னா, ஸோ இதுக்கு பின்னாடி வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது, ஒவ்வொரு தரப்பினரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க, ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து சிபிஐக்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுத்திருக்காங்க.
இப்போ DMK சார்பா பொன் வில்சன் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் வாதாடினாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பொய்யா சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு நபர் வழக்கு போட்டிருக்காங்க, உண்மையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எதிர்த்து பிரபாகரன் ஒருத்தர், அவர் தான் கரூரை சேர்ந்தவர், அவர் குடும்பத்துல 2 பேர் இழந்திருக்காங்க. அதன் பிறகுதான் அவர் தான் சிபிஐ விசாரணை வேணுன்ற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு அவரே பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க கரூரை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க, உனக்கு 20 லட்சம் பணம் தரேன், அது மட்டும் இல்லாம உனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், வாங்கி தான் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு ஆரம்பத்துல பேசினாங்க. அவர் கேட்காத போது மிரட்டவும் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு அவர் வீடியோ பதிவே வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவும் நேத்துல இருந்து சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு வருது. லைக் இந்த மாதிரி எல்லாம் தவறுகளை இவங்க பண்ணிட்டு போய் எல்லாமே போய் எல்லாமே போய் சும்மா கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு எதுக்கு சார் இவங்க தரப்பினரை குற்றம் சொல்றாங்க?
இல்லை, பிரபாகரன் அப்படின்னு ஒரே ஒரு தரப்பு தான், ஓகேங்களா. மொத்தம் 5 தரப்புகள் வந்து இதில் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து Aadhav arjuna அவர் வந்து பதிவு செஞ்சார், பாஜக சார்பாக வந்து ஒருத்தர் பதிவு செஞ்சார், 2 பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க, இன்னும் ஒருத்தர் எனக்கு யாருன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து விபத்து, இது சதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதங்களை முன்வைக்கிறாங்க. விஜய் லேட்டாக வந்தார், அதனால தான் 41 பேர் இறந்தாங்க. விஜய் அவர்கள் வந்து ரொம்ப மெத்தனமாக செயல்படுறாரு, tamilaga vetri kalagam தொண்டர்களாம் தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை திமுக தரப்பினர், திமுக பத்திரிகையாளர், திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள், அதே போல திமுக ஆதரவு ஊடகங்கள் ஒரு கருத்தியில வந்து உருவாக்குறாங்க. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வரும்பொழுது திமுகவால் வந்து அதை எப்படி எதிர்கொள்வது அவங்களுக்கு தெரியல.
ம்.
சரி, நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிஃபன் எடுப்பீங்க.
ம். ம்.
ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி டிஃபன் பண்ண முடியும்? உச்சநீதிமன்றமே வந்து சொன்னுச்சு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, லைக் ஒரு உத்தரவிட்டாங்க, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே இல்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்டாங்க.
ம்.
அது தொடர்பாக ஒரு எஸ்ஐடி ஒன்று வந்து அமைச்சாங்க. அப்போ வந்து இங்கே இருக்கிற திமுக ஆதரவாளர்கள், திமுக கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
பாருங்க, உயர்நீதிமன்றமே உங்களை கழுவி ஊற்றுது, உங்கள் தலைவருக்கு வந்து தலைமை பண்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ரொம்ப அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக நியூஸ் கார்டுனா நிறைய சன் டிவியில் ஆகட்டும், நியூஸ் 18 ஆகட்டும், எல்லா சேனல்லையும் வந்து விஜய் அவர்களை பற்றி தவறாக கருத்து தெரிவிச்சாங்களே அதையே வந்து நியூஸ் கார்டாக போட்டிருந்தாங்க. அப்போது நேற்றைய தினம் வந்து அந்த ஊடகங்கள் வந்து எல்லாமே அமைதி காத்துச்சு. அதாவது தமிழக அரசு செய்தது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மதுரை உயர்நீதிமன்றம் வந்து எந்த ஆங்கிள் அந்த விசாரணை எடுத்தாங்க, ஏன் கிரிமினல் வழக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கு விசாரணை இருக்கும்போதே சென்னை உயர்நீதிமன்றம் அதை எப்படி எடுத்தீங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தோட ரெஜிஸ்டர் யாரு, எப்படி இதை அலோவ் பண்ணீங்க, ஏன் வந்து கிரிமினல் கேஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா கிரிமினல் கேஸ் வந்து போகிறதுக்கான முகாந்திரமே வேற. இது வந்து ஒரு விபத்துக்கு வந்து கிரிமினல் கேஸ் யாரும் போட மாட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த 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 விபத்தில் எதுக்கு வந்து நீங்கள் கிரிமினல் கேஸ் போட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே போல் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க, அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையில் அமைச்சிட்டாரா, அவங்க தான் வந்து உண்மையை சொல்லணும். அப்படி இருக்கும்பொழுது இந்த பக்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு எஸ்ஐடி அனுப்புகிறாங்க, ஒரு அமைக்கிறாங்க. அப்போது இதை நீர்த்து போதா? அப்போ முதலமைச்சரை தாண்டி வந்து அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கா, தன்னிச்சையாக வந்து எப்படி வந்து உயர்நீதிமன்றம் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
ம்.
இது குறித்து வந்து திமுக தரப்புலையும் சரி, அதே போல் இந்த ஊடகங்களையும் சரி, இதை பற்றி விவாதிக்கவே இல்லை. அப்படியே வந்து கைவிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. இப்போ விஜய்க்கு எதிராக வந்து ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து சிறப்பாக வாதாடினார் வில்சன், எங்கள் திமுக வந்து இந்த மாதிரி வெற்றி பெறுவதற்கே வில்சன் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் வந்து வில்சன் வாதாடினார். அதே போல் அபிஷேக் சிங்வி அப்படின்னு காங்கிரஸ்ல ஒருத்தர் இருக்கார், அவர் வாதாடினார். ஸோ இவர்கள்லாம் வாதாடியும் வந்து அவர்களால் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியல. ஸோ அவங்க வந்து உச்சநீதிமன்றம் ஒரே ஒரு காரணத்தை தான் சொன்னுச்சு, ஒரே ஒரு காரணம், அதுதான் முக்கிய காரணம்.
ம்.
என்னன்னா, முக்கிய அரசு அதிகாரிகளே வந்து ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரியான ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இது அரசு சொல்லி தான் செஞ்சாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு டவுட் வருது. அப்படி அவங்க பேசிட்ட பிறகு அதை தாண்டி இங்கே இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகளாகட்டும், அந்த தனிநபர் ஆணையமாகட்டும் எப்படியும் வந்து நேர்மையாக செயல்படுவாங்க. ஆதலால் தான் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே நீங்கள் வந்து ஒரு கருத்து சொல்லிட்டீங்க, சொன்னால் உங்களுக்கு தான் நான் ஐபிஎஸ் அதிகாரியாக வேலை செய்யணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிராக நான் போய் அங்கே விசாரணை நடத்த முடியாது. அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கு எதிராக வந்து நீங்கள் பண்ணுறீங்களா?
ஆமா.
நான் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. ஸோ அதை தான் வந்து நீதிமன்றம் சுட்டி காட்டுறது. அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, 41 பேருக்கு வந்து நீங்கள் ஒரே நாளில் ஒரே இரவில் எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது குறித்து வந்து தமிழக அரசின் தரப்பில் வந்து தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செட்பேக்காக வந்து திமுக தரப்புக்கு அமைஞ்சிருச்சு.
இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரவுமே விஜய் அவர்கள் அவர்களுடைய எக்ஸ் வலைத்தளங்கள்ல நீதி வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு. அந்த ட்வீட் தான் நேற்று முழுக்க பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Aadhav arjuna டெல்லி போனாரு, சமீபத்துல போயிருந்தாருல சார். அவர் போய் amit shah அவர்களை சந்திச்ச பிறகுதான் இந்த மாதிரி சிபிஐ விசாரணை வரலான்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இனிமேல் தவெகவோட குடுமி amit shah அவர்களுடைய கையில, அவர் என்னெல்லாம் சொல்றாரோ அது எல்லாத்தையும் கேட்டு விஜய் ஆடித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையுமே இது குறித்து தவெக தலைவர் மேல வைக்கிறாங்களே சார்.
இல்லை, இதே வந்து ஒரு தவறான கருத்து. அப்போ வந்து amit shah வை சந்தித்த பிறகு தான் வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி, அப்போ வந்து இதில் வந்து அரசியல் தலையீடா? சரி, அவங்க சொல்வது வந்து முழுக்க முழுக்க தவறு.
ம்.
இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அந்த நீதிபதியை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணாங்களே, குடும்பத்தை தொடர்புபடுத்தி அட்டாக் பண்ணாங்கல்ல, அதற்கு வந்து சற்றும் குறையாதது இது.
ம்.
சரி, நீங்கள் அதை தவறுன்னு சொன்னால் இதுவும் தவறு.
ம்.
நீங்கள் வந்து அங்கே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியை தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் விமர்சனம் செஞ்சாங்கல்ல, அதுக்கு வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டார்கள்.
ம்.
ஸோ அப்போது சென்னை இப்போ Aadhav arjuna வந்து amit shah அவர்கள் கூட தொடர்பு படுத்தி பேசுகிறாங்க, அதன் பிறகு தான் இந்த மாதிரி தீர்ப்பு வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது திமுகவின் தொண்டர்கள் பண்ணுறாங்க. அப்போ அதுவும் தவறு தானே. அது சம்மந்தமாக யார் அரெஸ்ட் பண்ணுவாங்க? அவங்க பண்ண மாட்டாங்க. அப்போ தங்களுக்கு எதிராக யாராவது பேசினால், விஜய்க்கு ஆதரவாக பேசினால், ஒரு நீதிபதிக்கு எதிராக பேசினால், நீதிபதிக்கு எதிராக பேசக்கூடாது, ஓகேங்களா? பேசினா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ திமுகவில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க? அதை தான் பண்ணுறாங்க.
ம்.
ஆக்சுவலாக அவங்க நேராக வந்து நீதிபதியை அட்டாக் பண்ணி பேசல, amit shah வோட வந்து தொடர்பு படுத்தி பேசுகிறாங்க. இது வந்து முற்றிலும் தவறானது. இன்னொரு புறம் நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இந்த ஆக்சுவலாக வந்து நம்ம குடும்பத்திலேயோ இல்லை நம்ம ஊர்லேயோ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான மனநிலைக்கு நம்ம போய்டுவோம்.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டிப்ரெஷனில் இருப்போம், ஓகேங்களா?
ஆமா. ம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து சமூக வலைதளங்களில் திமுக தரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, இது காரணம் விஜய், தற்குறி தொண்டர்கள், கொள்கை தெரியாத தொண்டர்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு தீவிரமான ஒரு விஜய் கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டனாகட்டும், விஜய் கட்சியோட நிர்வாகிகளாகட்டும், விஜய் ஆகட்டும், என்ன மனநிலை இருந்திருப்பாங்க?
ம்.
41 பேர் நம்மளால இறந்துட்டாங்க, இவங்க இப்படி நம்மளை இது ப்ளேம் பண்ணுறாங்க.
ம்.
அப்படி பண்ணும்போது இயல்பாகவே வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், ஒரு கில்ட்டு இருக்கும். அதோட தான் எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து இனிமேல் வெளில வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் அந்த கட்சியோட தொண்டர்களும் வந்து அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இருக்காங்க.
ம்.
அப்போ இவர்கள்லாம் வந்து கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாருமே வந்து கொள்கையே இல்லை. இங்கே திராவிட கட்சிகள் வந்து இது பெரியார் மண், நாங்கள்லாம் வந்து பெரியாரின் பேரன்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
ம்.
அப்போ நீங்கள் ஏன் இத்தனை வருஷமாக இவங்களை வந்து அரசியல் மயப்படுத்தலைன்னு ஒரு கேள்வி வருது. அப்போ திமுக ஏன் அரசியல் மயப்படுத்தலை?
ம்.
அப்போ திமுக கொள்கை எழுந்து விட்டதா? சரி, நீங்கள் வந்து இந்தியாவிலேயே வந்து இருபெருமே இயக்கங்கள் 100 ஆண்டுக்கு மேலே வந்து இப்போ நூற்றாண்டு கொண்டாடுறாங்க. ஒன்று ஆர்எஸ்எஸ் இயக்கம், இன்னொன்று திராவிட இயக்கம்.
ம்.
திராவிட இயக்கத்தின் முன்னோடி வந்து நீதி கட்சியை சொல்லுவாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம். அந்த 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 சங்கமும் வந்து தற்போது வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடுது.
ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் கீழே வந்த பாஜக கட்சி இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்து ஆளும் கட்சியாக இருக்குது. தன்னோட கட்சியை வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக மாற்றிருக்காங்க. நிறைய நிறைய இடங்கள்ல வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க, எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, நிறைய எம்பி எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை வந்து ஆட்சியில் இருக்காங்க.
ம்.
2014லேருந்து தற்போது வரை வந்து ஆட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து இங்கே தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சியிலேருந்து நான் வந்தேன், அதோட தொடர்ச்சி தான் சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவியேற்பு விழாவில் வந்து பேசுறாரு. நீங்கள் பார்த்துருக்கலாம் அது, ஓகேங்களா?
ஆமா சார்.
அப்படி அப்படி அந்த வழியில் வந்தவங்க அந்த மாநிலத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
உங்களோட அந்த சித்தாந்தம், அந்த கொள்கை தமிழ்நாட்டை தாண்டி ஏன் மற்ற மாநிலங்களுக்கு போகல? இப்போ திராவிடம் சொன்னாவே தென்னிந்தியர்களை எல்லாத்தையும் சேர்த்து தான்.
ம்.
மலையாளம் பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, துளு, கொங்கினி, தெலுங்கு பேசுகிறவங்க தான் வந்து திராவிடர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்களோட கருத்துக்கள் ஏன் தமிழ்நாட்டை தாண்டி அங்கே போகல? அப்போ தமிழ்நாட்டை சுற்றி ஒரு ஒரு குடும்ப அரசியலை நீங்கள் மையம் கொண்டு இருக்கீங்க. உங்களை வந்து திராவிட கொள்கையை வந்து வெளி மாநிலங்களுக்கு வந்து பரப்ப விருப்பம் இல்லை. சரி, உங்களால் வந்து வெளி மாநிலங்களுக்கு தான் திராவிட சித்தாந்தத்தையும் பெரியாரையும் பெரியாரின் பேச்சையும் கொண்டு போக முடியல.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற விஜய் ரசிகர்களுக்கும் அதை ஏன் கொண்டு போக முடியல? விஜய் வந்து விஜய் ரசிகர்கள் எல்லாம் வந்து இப்போ தொண்டராக இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து ஒரு காலத்தில் வந்து விஜயோட ரசிகர்களாக இருந்தாங்க, ஓகேங்களா?
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக அவர்களை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை, அது விஜய் ரசிகர்களை வந்து கொள்கைனா என்ன, அரசியல்னா என்ன, சித்தாந்தம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பயிற்றுவிக்கவில்லை, ஓகேங்களா? அப்போ இது யாரோட ஃபெயிலியர்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஃபெயிலியர். அவனுக்கு என்னன்னா எங்கள் தலைவர் விஜய்.
ம்.
ஸோ விஜய் அவர்கள் சொல்கிறத வந்து அந்த தொண்டன் ஏற்றுக்கிறான், திமுக சொல்கிறத வந்து ஏற்றுக்கல,
ம்.
புரியுதுங்களா? இப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க 25-30 வருடமாக ரூலிங் பார்ட்டியாக இருந்தாங்க. விஜய் வந்து இப்போ வந்து சொன்னதை வந்து அந்த தொண்டர்கள் கேட்குறாங்கன்னா அப்போ வந்து திமுக தான் இந்த இடத்த வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த தற்கொலை கூட்டம்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்கள வந்து அரசியல் மையப்படுத்த தவறிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். சார், இப்படி இத்தனை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருந்தாலும் கூட திமுக சார்பா பேசக்கூடிய சில நடுநிலையாளர்கள் முழுவதுமா இதுக்கு தவெகவும் தவெக தலைவரும் மட்டும்தான் காரணம், விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட நபர் மேல மிகப்பெரிய விமர்சனத்தையும் அவருடைய பிம்பத்தை கெடுக்கிற மாதிரியுமான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்களே சார், இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இப்போ காவல்துறையினர் வந்து சமூக வலைதளங்கள்ல இதுக்கு பின்னாடி சதி இருக்கு, திமுக தான் காரணம் அப்படின்னு சொன்னா அரெஸ்ட் பண்றாங்க, கேஸ் போடுறாங்க, ஜெயிலில் வைக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அதே போல விஜய் தான் காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாவும் ஜெயிலில் வைக்கணும், அரெஸ்ட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா விசாரணை ஆணையத்தோட விசாரணை இன்னும் முடியல. இந்த இது வந்து இந்த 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 விஷயம் வந்து எதனால வந்து ஏற்பட்டதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்பொழுது திமுக தரப்புல அந்த மாதிரியான கருத்துக்கள் வரும்போது உங்க அரசாங்கம், உங்க காவல்துறை வந்து அவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டிருக்கணும்.
ம்.
ஏன் செயல்படல அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்க முன்னாடி வந்து குறிப்பிட்டீங்க, பிரபாகரன் என்பவர் வந்து அவங்க குடும்பத்துல வந்து 2 பேரை வந்து இழந்து விட்டார்.
ம்.
அப்படி இழக்கும்போது அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் நேரடியா. அதனால வந்து உச்ச நீதிமன்றத்துல அந்த கட்சியின் சார்பாக போயிட்டு கட்சி மூலமாக போய் வழக்கு போட்டிருக்கார். அப்படி போடும்போது நீங்க வந்து அங்க போகக்கூடாது, அந்த கேஸை வாபஸ் வாங்குங்க. அபிஷேக் மனு சிங் அங்க போய் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து 2 பேருக்கு தெரியாமலே வந்து இந்த மனு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாரு பிரபாகரன்.
ஆமா.
ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய சர்க்கிள் தான் திமுகவுக்கு. உண்மையாகவே வந்து இதுக்கு பின்னாடி எந்த ஒரு சதியும் இல்லை, உண்மையாகவே வந்து இது விபத்தில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு நினச்சுன்னா இந்த விசாரணையை வந்து சிபிஐ பண்ணான்னா வேற யார் பண்ணான்னா நடந்தது விபத்து தானே, அதுக்கே நம்ம கவலை பண்ணணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட்னு போடுவாங்க.
ம்.
20 லட்சம் வந்து அவருக்கு விலை பேசுறாங்கன்னா அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல தான் சந்தேகம் வருது.
ம்.
ஏன் 41 பேரை வந்து ஒரே நாளில் நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்னா அந்த இடத்துல தான் நம்மளுக்கு சந்தேகம் வருது.
ம்.
அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஸோ அதில் வந்து அது அது அப்படி பேட்டி கொடுக்கும்போது அது ஒரு சார்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து கருதுது. அதனால தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதை தான் நீதிமன்றமும் சொல்லுது, இது மக்களோட அடிப்படை உரிமை. ஏன்னா இத்தனை சந்தேகங்கள் இருக்கு, இத்தனை பேர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இதை நாங்கள் மக்களோட அடிப்படை உரிமையாக பார்க்குறோம்.
ம்.
இதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும். அதே போல ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை நியமிக்கிறோம். அவருக்கு கீழே 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த 2 ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதே போல் இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தயக்கம் இருந்ததுன்னா, சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் எப்போ வேணால் உச்சநீதிமன்றத்தை வந்து அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அருணா ஜெகதீசன் அவங்க ஒற்றை கூட அமைச்சாங்கல்ல ஒரு நபர் ஆணையம், அதை வந்து கலைச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு பெரிய அவமானம்.
ம்.
அதே போல் சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்ச அந்த எஸ்ஐடி குழுவையும் வந்து கலைச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ம்.
இது வந்து அந்த அந்த நீதிபதிக்குமே வந்து ஒரு பெரிய செட்பேக்கு, அவரோட இமேஜிங் செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்படியான ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து நியூஸில் எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரில. நான் வந்து 6-7 வருஷமாக இருக்கேன். இருக்கும்பொழுது ஒரு வழக்கை ஒரு நீதிமன்றம் எடுத்துருச்சுன்னா அதன் பிறகு அது சம்பந்தப்பட்ட வழக்கை இன்னொரு நீதிமன்றம் எடுக்காது. நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடலாம்.
ம்.
எந்த நீதிமன்றத்தில் போடலான்னா ஏற்கனவே வழக்கு நடக்குதுல்ல, இப்போ மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடக்குது. அப்படி நடக்கும்போது நான் அங்கே போய் என்னையும் ஒரு மனுதாரராக சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போடலாம்.
ம்.
அதை தாண்டி உச்சநீதிமன்றம் என்ன கேட்டிருக்குன்னா, kARUR வந்து மதுரை அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வருது, ஓகேங்களா, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கீழ் வராது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி எடுத்தீங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எதுக்குமே வந்து தமிழக அரசால் பதில் சொல்ல முடியல. உச்சநீதிமன்றம் மேலும் பல விஷயங்களை சுட்டி காட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த 3 நபர் கொண்ட அந்த விசாரணை ஆணையம் இருக்குல்ல, அவங்க வந்து மாதம் மாதம் எங்களுக்கு வந்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க.
ம்.
ஒரு மாதம் மாதம் அறிக்கை தாக்கல் செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து தவறாக நடந்திருந்தால் அது பெரிய இம்பேக்டை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்தும்.
ம்.
அது தேர்தல் நெருக்கத்தில் வந்து ஒரு பெரிய பின்னடைவை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆல்ரெடி வந்து தவெக தலைவர் வந்து amit shah வோட கையில இருக்காங்க, அவர் என்ன சொல்றாரோ அதான் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அஜெண்டாவை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில தவெக வந்துச்சு அப்படின்னா அதையும் விமர்சனம் செய்யதானே செய்வாங்க சார்?
கண்டிப்பாக விமர்சனம் செய்வாங்க. அப்படி நடக்குமா இல்லையான்னு சொல்லி நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். விஜய் தரப்புலேருந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து நீதி வெல்லும், ஏன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு அவர் ட்விட்டரில் வந்து அதை போட்டிருக்காரு.
ம்.
அதன் பிறகு அவர் வேற எங்கேயும் வெளியும் வரல. இப்போ இவங்க ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, ஒரு amit shah அவர்கள் சொல்லி தான், சரி அரசியலுக்காக யார் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் உங்கள் பையன் மேலே வழக்கு போடும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
உங்கள் கொள்கை எதிரி, உங்கள் சித்தாந்த எதிரி, உங்கள் அரசியல் எதிரி பாஜக கிட்ட போய் 4 வருஷமாக வந்து ஒரு நிதி ஆயோக் அந்த கூட்டத்துக்கே போகல ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அந்த இப்போ கடைசியாக நான் அந்த கூட்டத்துக்கு போனார். ஏன்னா தன்னுடைய மகனை காப்பாற்ற போறார். அப்படி இருக்கும்போது நான் அரசியல் செய்யணும், அம்மா அரசியல் செய்யறேன்னா amit shah போய் பார்த்தேன்னா இப்போ இதில் என்ன இருக்குது?
ம்.
சரி, எனக்கு என்னோட எதிரி வந்து அரசியல் எதிரி வந்து திமுகவாக இருக்கும்பொழுது நான் இன்னொருத்தவங்க கூட வந்து டைப் பண்ணி உங்களை வீழ்த்ததில் என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன்.
ம்.
ஓகேங்களா? எனக்கு வந்து இந்த முறை 2026 திமுக வரக்கூடாது. அதுக்கு என்ன வழி இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் நான் வந்து எடுத்து கையாள்வேன். அந்த வகையில் வந்து விஜய் அவர்கள் வந்து அப்படி ஒரு வழியை கையில் எடுத்தாருன்னா அது பாராட்டத்தக்கது. அவர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போது சீமான் அவர்கள் வந்து நான் தான் மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா?
ம்.
ஆனால் அவரால் ஆட்சியை பிடிக்க முடியல. ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட இது வரைக்கும் வெல்லலை. அவரோட வழி வேற, டோட்டலாக வேற.
ம்.
ஆனால் விஜய் அவர்கள் வந்து அப்படி இல்லாமல் திமுக வீழ்த்தத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தித்து செயல்பட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். 2011 விஜயகாந்த் அவர்கள் அதை பண்ணார். இந்த முறை வந்து விஜய் அவர்கள் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தவெக பிரச்சனைக்கு சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருக்கட்டும், இல்ல கிட்னி திருட்டு, இல்ல கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும் சார் திராவிட மொழியில. ஸோ இது எதுக்குமே இன்னுமே சிபிஐ விசாரணைன்றது வழங்கவே படலை. ஒரு வருஷமாவே ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கேட்டுட்டு இருக்காங்க, இன்னும் வழங்கப்படலை. ஸோ இதை தொடர்ந்து வழங்கப்படுமா?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வந்து போன வருடம் நடந்தது. நடந்து வந்து அது கொலை நடந்த உடனே நிறைய தியரிகள் வெளில வந்தது, நிறைய கான்ஸ்பிரசி சொன்னாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் கொலை. வட சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து பெரிதாக எந்த ஒரு அரசியல் தலைவரும் வந்து கட்ட பஞ்சாயத்தோ இல்லை பெரிய பிஸ்னஸ் டீலிங்கோ பண்ண முடியாது. இதன் பின்னாடி ஆளுங்கட்சியினர் நிறைய பேர் இருக்காங்க, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசப்பட்டது. அதன் பிறகு வந்து இவங்க வந்து நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணி அதில் திருவங்கடம் என்பவரை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. ஏன் திருவங்கடம் அவர்களை வந்து என்கவுண்டர் பண்ணாங்கன்னா, அவருக்கு வந்து இந்த வழக்கு தொடர்பாக வந்து நிறைய விஷயங்கள் தெரியும், இந்த கொலை தொடர்பாக இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியும், அதனால தான் கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அந்த வகையில் வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் போய் வழக்கு போட்டாங்க, சிபிஐ விசாரணை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க உறவினர்கள், எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ்ட்ராங்கோட தம்பின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர்களும் வந்து உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. ஸோ உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து தான் வந்து தமிழக அரசு அங்கே போனாங்க. அப்படி போகும்போது இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுவும் வந்து தேர்தல் நேரத்தில் பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ A1 குற்றவாளி நாகேந்திரன் அவர்களும் வந்து அப்போலோ மருத்துவமனையில் இறந்துட்டார்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இப்போ உண்மையாகவே வந்து ஏன் இந்த வழக்கை சுற்றி இத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை பேர் இறக்குறாங்க, ஏன் இவ்வளோ ப்ரெஷர் இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும்.
ம்.
சிபிஐ வந்து விரைவில் வந்து உண்மைகள்லாம் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே போல் கிட்னி முறைகேடு வந்து டைரக்டாக வந்து திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகியை சம்மந்தப்பட்டிருக்கார். மணச்சநல்லூர் கதிரவன் அவருடைய மருத்துவமனை வந்து சம்மந்தப்பட்டிருக்கு.
ம்.
இதில் வந்து மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி அமைச்சாங்க.
ம்.
அந்த எஸ்ஐடியில் எதிர்த்து தான் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் போனாங்க தமிழக அரசு. அப்படி போகும்பொழுது அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, அந்த எஸ்ஐடி தான் தொடர்ந்து விசாரிக்கும், அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது, வேறு அதிகாரிகள் யாரும் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே வந்து சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம். மூணாவது தான் இந்த கரூர் விவகாரம். இதுலேயும் வந்து 41 பேர் இறந்துருக்காங்க. அப்படி இறக்கும்பொழுது திமுக வந்து இப்போவே பதறாங்க. அதே போல் அந்த 41 பேர் இறந்ததுக்கு வந்து ஒருத்தர் வீடியோ போட்டாருன்னு சொன்னீங்கல்ல, பாதிக்கப்பட்டவர், அவருக்கு வந்து விலை பேசுகிறாங்க.
ம்.
உண்மையாகவே வந்து இவருக்கு வந்து பயம் இல்லை, நடந்தது விபத்துன்னா ஏன் பதட்டம் பண்ணணும், பயப்படணும், ஓகேங்களா?
ம்.
அப்போ வந்து இதுக்கு பின்னாடி ஏதாவது லைக் தவறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரித்த பிறகு தான் தெரியும். நம்ம அது வரைக்கும் பொறுத்து இருக்கலாம். இந்த மூன்று வழக்குங்களே முக்கியமான வழக்கு.
ம்.
ஒருவேளை இதில் வந்து திமுக அவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கலாம், சம்மந்தப்படாமல் இருந்திருக்கலாம். அதே போல் இந்த வழக்குகள்லாம் ஒருவேளை உண்மை இப்போ இருக்கிற உண்மையை தாண்டி வேறு ஏதாவது உண்மைகள் வெளில வந்தால் எலெக்ஷன் நேரத்தில் வந்து அது வந்து ஊதி பெரிதாக்கப்படும். திமுகவுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு அடி தேர்தல் சமயத்தில் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். எங்க கூட இணைந்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.